திமுக ஆட்சியின் மீதான வெறுப்பும் நெருப்பும் அப்படியே அணைஞ்சு போயிடும், நீர்த்து போயிடும். இடைத்தேர்தலில் நாங்கள் நின்று ஒரு மாதிரி தோத்துட்டோம்னா அது நீர்த்து போயிடும், மக்களோட கோபம் அப்படியே வடிகாலம் ஆயிடும், வடிஞ்சிரும். அப்படி இல்லாமல் அப்படியே இந்த கோபத்தை கனலை அப்படியே தகுக்க வச்சுக்கிட்டே இருந்தால் 1.5 வருஷத்தில் அந்த தவ வாழ்க்கையின் இறுதியில் ஆட்சி அகன்றுடும் அப்படின்னு சொல்கிறாரு.
வெறுப்பு நெருப்பு அதெல்லாம் விட்டுருவோம், கொஞ்சோண்டு அதிருப்தி இருந்தா கூட அதை அறுவடை செய்வதற்கு களத்துக்கு ஓடி வருவார்கள் எதிர்கட்சியினர். ஆனா இங்க திமுக காங்கிரசுக்கு பதிலாக நாங்களே போட்டியிடுகிறோம்னு அறிவிப்பு வந்த நாள்ல இருந்து congress கட்சி, விசிக, கம்யூனிஸ்டுகள், அதுக்கப்புறம் இன்னும் சிறு சிறு கட்சிகள் எல்லாமே வந்து திமுக வேட்பாளரை ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா திமுக அணிக்கு எதிராக இருக்கக்கூடிய சக்திகள் எல்லாமே புறக்கணிப்பு புறக்கணிப்புன்னு விலகி விலகி ஓடுறாங்க. இதுல இருந்தே அவங்க வந்து என்னென்னலாம் சொல்லிட்டு இருந்தாங்களோ அதெல்லாம் உண்மை இல்லை. ஆட்சிக்கு எதிரான உணர்வு மக்களிடத்துல இருக்குன்னு சொன்னாங்க, சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொன்னாங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னாங்க. உண்மையிலேயே இந்த மாதிரி உணர்வுகள் மக்களிடம் இருப்பது உண்மையாக இருந்தால் திமுகவுக்கு எதிராக எல்லா கட்சிகளும் போட்டிக்கு வந்திருக்கும். இந்த 11% வாங்கின இடத்துல இருந்து 13 ஆகணும், 15 ஆகணும் அப்படிங்கிற போட்டி மனப்பான்மையோட பாஜக வந்திருக்கும். ஆனா அதிமுக போட்டியிடவில்லைன்னு சொன்ன உடனேயே பாஜகவுக்கு ஒரு ஜெர்க் வந்துடுச்சு. அவங்க வந்து அவங்களும் போட்டியிலிருந்து விலகி போகிறார்கள். ஏன்னா அதிமுக போட்டியிடாமல் இருந்தால், பாஜக மட்டும் போட்டியிட்டால் விக்கிரவாண்டியில என்ன நடந்ததோ அதுதான் நடக்கும். அதிமுகவினுடைய அடிமட்ட தொண்டர்கள் அல்லது தொண்டர்கள்னு சொன்னா அதிமுக ஒருவேளை வருத்தப்படலாம். அதிமுகவுக்கு வாக்களித்த பொதுமக்கள் திமுகவுக்கு ஓட்டு போட்டாலும் போடுவாங்களே தவிர இவர்களுக்கு போட மாட்டார்கள் அப்படிங்கிற உண்மையை விக்கிரவாண்டி உணர்த்தியது. அதுதான் நடக்கும் அப்படிங்கிறது ரொம்ப உறுதியா தெரிஞ்சதுனால அவங்க எல்லாருமே விலகி செல்கிறார்கள். அதிமுக ஒதுங்கிடுச்சு, பாஜக ஒதுங்கிடுச்சு, விஜயோட தவெக ஒதுங்கிடுச்சு. நாம் தமிழரை திமுகவுக்கு எதிராக நிறுத்தி பெரியாருக்கு எதிராக நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் பேசுகின்ற பேச்சுக்களுக்கு ஒரு அக்செப்டன்ஸ் கிடைத்திருப்பது போல ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்கு பாஜக முயல்கிறது. சொந்தமாக அவர்களால செய்ய முடியாத ஒரு வேலையை நாத்தக மூலமாக செய்யறதுக்கு அவங்க முயற்சி செய்யறாங்க. அவர்களுடைய கேடஸை வந்து மறைமுகமாக சீமானுக்கு வாக்களிக்க செய்வார்கள். சீமான் கடந்த காலத்துல பெற்ற வாக்குகள் 10,000 ஓட்டு வாங்கியிருந்தாருன்னா 12,000 ஓட்டு வாங்கினாலும் அவர் இந்த பேச்சுக்கு பிறகு செல்வாக்கோடு தான் இருக்கிறார், அதிகமாக வாக்குகளை வாங்கியிருக்கிறார். அதனால அவர் பேசியது எல்லாமே ஏற்கப்பட்டிருக்கிறது தமிழ்நாட்டுல அப்படின்னு ஒரு புதிய அவதூறு நேரட்டிவை செட் பண்றதுக்காக எல்லாரும் களத்தை விட்டுட்டு ஒதுங்கி போய் சீமானை மட்டும் ஆதரிக்கிறது அப்படிங்கிற முடிவுக்கு வந்து சேர்ந்திருக்கிறார்கள்.
இதுல ஒரு கெடு வாய்ப்பாக அதிமுகவும் அந்த பேண்ட் வேகன்ல போய் முதல்லயே போய் ஏறி உட்கார்ந்துருச்சு அப்படிங்கிறது தான் கண்ணு முன்னாடி தெரியுது.
திரு ஜென்ராம், ரெண்டு பாயிண்ட் இருக்கு நீங்க சொல்றதுல. பாஜக போட்டியிட்டால் பாஜகவுக்கு அதிமுக தொண்டர்கள் வாக்களிக்க மாட்டார்கள், அந்த ஓட்டும் வராது, எதுவும் செல்லாது, அந்த தொண்டர்களும் வேற திமுக ஓட்டு போட்டா என்ன பண்றது அப்படின்னு பயந்து விக்கிரவாண்டியில் அது மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு பயந்து அஞ்சு bjp ஒதுங்கிட்டு தான் சொல்றீங்க. bjp தொண்டர்கள் எப்படி நாத்தாக்காவுக்கு ஓட்டு போடுவாங்க? நாத்தாக்காவும் bjp யும் ஒரு புள்ளிக்கு வந்துட்டாங்களா இப்போ?
திமுகவுக்கு எதிராக அல்ல, அதாவது திமுகவுக்கு எதிராக ஒரு பிம்பத்தை கட்டமைப்பதற்கு அவங்க முயற்சி செய்யறாங்க. இப்போ தீம் பார்ட்னர் அப்படின்னு வேற இப்போ bjp ல இருந்து தானே கிளைம் பண்றாங்க. சீமான் வந்து எங்களோட தீம் பார்ட்னர் அப்படின்னு டாக்டர் தமிழிசை சொல்றாங்க. அவர்கள் வந்து வாக்களிப்பது திமுக அல்லது அண்ணா திமுக அல்லது இங்கு வந்து ஒரு சமூக நீதி பார்வை, பகுத்தறிவு பார்வை, இதெல்லாம் தமிழ்நாட்டில் இருப்பதற்கான ஆரிஜின், அதனுடைய வேர் பெரியார் அப்படின்னு சொன்னா, பெரியாருக்கு எதிரான உணர்வை யார் பேசுகிறார்களோ அவர்களை தோளில் தூக்கி செல்வதற்கு பாஜக தயாராக இருக்கிறது. அதனாலதான் ஒரு ஆதரவான ஒரு சர்க்கிளை உருவாக்குகிறார்கள். அந்த சர்க்கிள்ல மேலிருந்து தகவல்கள் அந்த சர்க்கிள்ல வருது, அந்த சர்க்கிள்ல இருந்து இவர்களுக்கு பாஸ் ஆகுது. ரஜினிகாந்தை சந்தித்ததற்கு பிறகு சீமான் ரொம்ப தீவிரமாக இந்த விஷயங்களை பேசுகிறார்னு ஒரு இன்டர்பிரேஷன் இருக்குது நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்க்கும்போது. அதற்கப்புறம் ஆளுநர் மாளிகையிலேயும் திமுகவுக்கு எதிராக பேசக்கூடியவர்கள் அனைவரையும் அங்கு அவருடைய சந்திப்பு, ஆளுநரோடு சந்திப்புகளும் நடக்குது. இது எல்லாமே என்ன விதமான விளைவுகளை களத்தில் கொண்டு வருகிறது அப்படின்னு பார்த்தா, ஒரு ஸ்கிரிப்டட், அதாவது திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட ஒரு நாடகத்தை தற்செயலாக நிகழ்வது போல நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அவரவங்க கூட்டம் போட்டு, மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் போட்டு அதிமுக முடிவெடுக்குது, கோர் கமிட்டி மீட்டிங் போட்டு bjp முடிவெடுக்குது. யாரையுமே கூப்பிட்டு எந்த முடிவும் எடுக்காம நாங்க 2026 தான் முதல் முறையாக தண்ணிக்குள்ள கால் எடுத்து வைப்போம் அப்படின்னு தவெக சொல்லுது. ஆனா எல்லாரும் ஒரே முடிவைத்தான் செயல்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறது இதுல இருக்கக்கூடிய ஒற்றுமை. அந்த ஒற்றுமையான புள்ளி தற்செயலானது போல நம்மை நம்ப சொல்கிறார்கள். ஆனா அது எல்லாமே திட்டமிடப்பட்ட ஒரு ஸ்கிரிப்டாக தெரியுது, அதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு தான்.
ஸோ பெரியார் மீதான சீமானினுடைய அவதூறு அப்படின்றதுக்கு அந்த இழிவான வசைக்கு பின்னாடி இந்த ஈரோடு தேர்தல் அப்படின்ற ஒன்று அதுக்கு பின்னாடி இருக்கு. அதை மனதில் வைத்துக்கொண்டு bjp யோட புறக்கணிச்சிட்டு bjp யோட ஓட்டை வாங்கிறதுக்கான முயற்சி அப்படின்னு நீங்க எந்த அடிப்படையில் முடிவுக்கு வர்றீங்க?
ஏன்னா அவங்க வந்து இப்போ bjp யோட தீம் பார்ட்னர் சீமான் அப்படின்னு bjp சொல்லுது. இப்போ bjp யினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் சொல்றாரு, டாக்டர் தமிழிசை சொல்றாங்க. அதற்கு பிறகு அவர்களுடைய தமிழ் தேசியம் அப்படிங்கிற முழக்கமும் தமிழ் தேசியத்துக்கான விளக்கமும் படிப்படியாக மாறி இப்போ பாரதிய ஜனதா கட்சியினுடைய குரலை எதிரொலிக்கக்கூடிய நிலைக்கு நாம் தமிழரும் மாறிக்கொண்டே வருகிறது. இது எல்லாவற்றையும் பார்க்கும்போது அதிமுகவும் இதற்குள்ள நாம் எந்த விதத்திலையும் அந்த அவங்களுடைய bjp யினுடைய அஜெண்டாவுக்கு நாம் குறுக்க நின்றுவிடக்கூடாது அப்படின்னு அவங்களும் ஒதுங்கி போகிறார்கள். அவங்க நேரடியாக
திரு ஜென்ராம், தீம் பார்ட்னர்ன்றதை அழுத்தம் திருத்தமாக சொல்கிறீங்க. பொதுவாக தீம் பார்ட்னரு, ஸ்டேஜ் பார்ட்னரு, இன்னொரு பார்ட்னரு, காஸ்டியூம் பார்ட்னர், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும். இதெல்லாம் விட முக்கியமானது டைட்டில் ஸ்பான்சர். மொத்த ஈவெண்ட்டுக்கும் ஒரு மேஜராக ஸ்பான்சர் பண்ணுற டைட்டில் ஸ்பான்சர் அப்படின்னு ஒன்று இந்த இதில் இருக்கணுமே.
ஆமா, என்டையர் ஸ்பான்சர்ஷிப் வந்து அதிகாரம் எங்க குவிந்திருக்கிறதோ அங்கிருந்து தான் இருக்க முடியும். வேற யாருக்கும் அதற்கான பவர் இல்லை. நமது நண்பர் புரட்சி கவிதாசன் சொன்ன மாதிரி மணி பவராக இருந்தாலும் சரி, மசில் பவராக இருந்தாலும் சரி, மிஷினரி பவராக இருந்தாலும் சரி, எல்லாமே வலிமையான இடம். இது தவிர பிளஸ் இன்னும் 2 எம் சொல்லலாம், மீடியா பவரும் சேர்த்து இருக்கிறது எல்லாமே பாரதிய ஜனதா கட்சியிடம்தான். அது உலகத்திலேயே மிகப்பெரிய கட்சி, உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்கார கட்சி, சட்டவிரோதமாக நன்கொடைகளை வசூலிக்கிற சட்டத்தை கொண்டு வந்து ஒரு ஊழலை சட்டமயமாக்கிய கட்சி. அப்படி வசூலித்த பணத்தை வைத்து ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டு இல்லாம தேர்தலை எதிர்கொண்ட கட்சி இன்றைக்கு தேர்தலுக்கு இலக்கணங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறது அப்படின்னா அது அதை விட நகைப்புக்குரியது வேற எதுவுமே இல்லை. இப்போ போர் வீரன் இல்ல திமுக. 2025 நடக்கக்கூடிய இடைத்தேர்தலில் போர் வீரன் இல்லை, இவர்களோடு போட்டியிடுவதே வீரம் இல்லை, இவர்கள் வந்து கோழைகள், முறைகேடுகளின் மூலமாக தேர்தலை எதிர்கொள்பவர்கள் அப்படின்னு இன்றைக்கு வீரத்தோடு பேசக்கூடியவர்கள் 2026 திமுகவை நேர்மையான வீரர்கள்னு நம்பி களத்துக்கு வருவாங்களா? இல்ல 2026 பொது தேர்தலையும் புறக்கணிப்பார்களா?
சார் ஜென்ராம் சார், பொதுவாக வந்து admk தான் இதில் பேசு பொருளாக இருக்கணும்.
இது
bjp வந்து தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு பிரைமரி பிளேயர் கிடையாது. admk அதனுடைய ஸ்ட்ராங் ஹோல்டில் நிற்காம போகிறது அப்படின்ற ஒன்று ரொம்ப முக்கியமாக விவாதிக்கப்பட வேண்டிய ஒன்று. அப்போ இனி வருங்காலங்களில் எந்த இடைத்தேர்தலுமே அந்த கட்சி போட்டியிடாதா? அப்படி போட்டியிடலை அப்படின்ற ஒரு கட்டத்தில் தான் அடுத்தவங்க போட்டியிடுறாங்களா இன்னொருத்தவங்க போட்டியிடுறாங்களான்ற ஒரு பேச்சு வருது. இப்போ admk களத்துக்கு வந்திருந்தால் மீதி எதுவுமே நீங்கள் சொல்கிற எந்த தியரியுமே ஒர்க் அவுட் ஆயிருக்காதே.
ஆமா, உண்மைதான். அவங்க ஒதுங்கி போறதுல இருந்து தான் எல்லா விவாதங்களுமே ஆரம்பிக்குது. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரானதற்கு பிறகு அல்லது எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளரானதுக்கு பிறகு தமிழ்நாடு எத்தனை தேர்தல்களை சந்திச்சிருக்குது? அத்தனை தேர்தல்களிலையும் தோல்விதானே. ஏதாவது ஒரு தேர்தலில் வெற்றி பெற்றிருக்குதா? திமுக தலைவராக அல்லது திமுக முதலமைச்சராக, தமிழ்நாடு முதலமைச்சராக MKStalin பொறுப்பேற்றதற்கு அப்புறம் எத்தனை தேர்தல்கள் வந்திருக்குது? அத்தனையிலும் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அதனால் அந்த தொடர் வெற்றி திமுகவுக்கு இருக்கும் சூழல்ல இங்கு போய் தோற்றுவிடக் கூடாது அப்படின்னு ஒரு எச்சரிக்கை உணர்வோட எடப்பாடி பழனிசாமி புறக்கணிக்கிற முடிவுக்கு வருகிறார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அது போக போட்டி, இவங்க என்னதான் பேசினாலும் எல்லாருமே அந்த இரண்டாவது இடத்துக்கு தான் போட்டியிடுகிறார்கள். அதுல வந்து ஒருவர் போட்டியிடவில்லை என்றால் திமுகவை எதிர்த்து போட்டியிடுவதற்கு பாஜகவுக்கு ஒரு அச்சம் இருக்கு. அவங்க பாஜக அண்ணா திமுக போட்டியிட்டால் கூட இவங்களும் போட்டியிடுவாங்க, இரண்டாவது இடத்துக்கு நெருக்கமாக வந்துட்டோமா இல்லையாங்கிறத அவங்க பேசுவாங்க. இப்போ 2024 மக்களவை தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் இவ்வளவு காலமாக நம்ம தொலைக்காட்சிகள்ல வரக்கூடிய bjp உறுப்பினர்கள் என்ன பேசுறாங்க, ஸ்போக்ஸ் பர்சன் என்ன பேசுறாங்க, எங்களுடைய வாக்கு சதவீதம் அதிகரிச்சிருக்குது, அதிமுக இத்தனை இடங்கள்ல ரெண்டாவது இடத்துக்கு போயிருக்குது, இத்தனை இடங்கள்ல மூன்றாவது இடத்துக்கு போயிருக்கு, இத்தனை இடங்கள்ல டெபாசிட் போயிருக்குது அப்படின்னு அவங்களுடைய பேச்சு, போட்டி, நேரட்டிவ்ஸ் எல்லாமே அதிமுகவை சுற்றியே இருக்குது. அதிமுகவை உடைப்பதும் சிதைப்பதும் தான் அவர்களுடைய முதன்மையான நோக்கமாக இருக்கு தமிழ்நாட்டுல. ஏற்கனவே சிரோன்மணி அகாலி தளத்துல தொடங்கி
ஸோ அப்படி ஒரு நிலைமை இருந்ததுன்னா அதிமுக தன்னை இன்சுலேட் பண்ணிக்கிறது, தன்னை தற்காத்து கொள்வதற்கு அல்லது தன்னுடைய பலவீனத்தை கையை விரித்து காட்டாமல் இருக்கிறதுக்கு இந்த தேர்தல் களத்துக்கு போகாமல் இருக்கிறது தானே ராஜதந்திர ரீதியில் அந்த கட்சிக்கு நல்லது.
இல்ல, அது போகாம இருக்கிறது, மேலும் அது கிளியர் ஆகாம இருக்கு, அந்த பிஸ்ட் மூடி இருக்கு. அவங்க வந்து போட்டியிட்டு தங்களுடைய செல்வாக்கை இரண்டாவது இடத்துல நாங்க தான் இருக்கிறோம் அப்படிங்கிறத அவங்க நிரூபிச்சிருந்தாங்கன்னா bjp யினுடைய குரல் கொஞ்சம் இறங்கி ஒலிக்கும். மீண்டும் அதிமுக கூட்டணிக்கான முயற்சிகளுக்குள்
இறங்கி அதாவது அடிச்சு துவம்சம் பண்ணி திமுகவுக்கு பக்கத்திலேயோ அல்லது திமுகவை வீழ்த்தியோ நின்றிருந்தா நாங்க தான் எதிர்கட்சின்னு யாருமே பேச முடியாத இடத்துக்கு அந்த கட்சி தள்ளிரும் அப்படி சொல்ல வரீங்க.
அதிமுக அந்த மாதிரி செய்ய முடியும். ஏன்னா அவங்க இதுவரைக்கும் நாள்தோறும் காலையில செய்தியாளர் சந்திப்பு, நாள்தோறும் அறிக்கைகள், ஏதோ ஒன்று ரெண்டுல ஏதாவது ஒன்று. எடப்பாடி பழனிசாமி ஊடகங்கள்ல இடம்பெறாத நாளே இல்லை. தொடர்ந்து அவ்வளவு தூரம் ஆட்சிக்கு எதிரான உணர்வு மக்களிடம் இருக்கிறது, அந்த உணர்வை நான் வெளிப்படுத்துகிறேன்னு சொல்லி வந்து பேசினாரு. அவ்வளவு பேசியவர் இன்று திடீரென்று பின்வாங்கி செல்வதற்கு என்ன காரணம்?